இழந்ததை மீட்கும் விடுதலை. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கின்றார் என்றார். லூக்கா 19:10. அமெரிக்க போர்ட்லாண்ட் நகரை சேர்ந்தவர் டெப்ரா மெகன்னா. 63 வயதான இந்த பெண்மணிக்கு 1973ஆம் ஆண்டு அவர் பள்ளியில் படித்து கொண்டிருந்த போது அவரது உறவினர் மோதிரம் ஒன்றை பரிசளித்தார். சில தினங்களில் அந்த மோதிரம் தொலைந்து போய்விட்டது. பல இடங்களில் தேடி பார்த்தும் அது கிடைக்கவே இல்லை. பின்னர் டெஃப்ரா தனது துணைவராக அந்த உறவினரையே திருமணம் செய்து கொண்டார். அவர்களது இல்லற வாழ்க்கை இனியதாக அமைந்தது. அண்மையில் அவரது முகவரிக்கு பார்சல் ஒன்று கொரியர் மூலமாக வந்தது. அதை பிரித்து பார்த்தபோது 47 ஆண்டுகளுக்கு முன்பு தொலைந்த மோதிரம் அதில் இருந்ததை பார்த்து இன்ப அதிர்ச்சி அடைந்தார். அது பின்லாந்து நாட்டில் உள்ள காட்டில் உலோக ஆய்வில் ஈடுபட்ட நபர்களுக்கு கிடைத்துள்ளது. மோதிரத்தில் டெஃப்ரா படித்த பள்ளியின் பெயர் இருந்ததை பார்த்து அந்த பள்ளிக்கு தொடர்பு கொண்டு முகவரியை சேகரித்து ஆய்வுக்குழுவினர் அனுப்பி வைத்தனர். ஏறத்தாழ 4000 கிலோமீட்டர் கடந்து 47 ஆண்டுகளுக்கு பின் அந்த மோதிரம் கிடைத்துள்ளது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. வரி வசூலிப்பதின் வாயிலாக பிறரின் பழிச்சொல்லுக்கும் வெறுப்புக்குள்ளான சகேயு இயேசுவை காண வேண்டும் என்று விரும்பி காட்டத்தி மரத்தில் ஏறி அமர்ந்திருந்தார். அப்போது இயேசு அவரை பெயர் சொல்லி அழைத்து அவரோடு அவரது இல்லத்துக்கு சென்று அதன் வாயிலாக சகேயுவில் ஏற்பட்டுள்ள உள்ளான மாற்றமும் அறிக்கையும் அவருக்குள்ளாக மாபெரும் மகிழ்வை ஏற்படுத்தியது. மட்டுமன்று ஆபிரகாமின் குமாரன் என்ற சிறப்புமிகு நிலையில் ஏற்றம் பெறுகின்றார். போராட்டம் நிறைந்த வாழ்க்கை சூழலில் இத்தகைய நிலையில் காணப்படும் நம்மிலும் இயேசுநாதர் வருகிறார். இழந்து போன மகிழ்வை தந்து இறை சமாதானத்துடன் வாழ வழி நடத்துகிறார். ஆகவே சகேயு போல நமது தவறுகளை உணர்ந்து இறைவனிடம் நம்மை கையளிக்க வேண்டும். அப்போது நமது தீமைகளினால் இழந்த மீட்பின் மகிழ்வினை திரும்ப பெற்று மகிழ்வுடன் வாழ முடியும். ஜெபம். பேராற்றல் மிகு கடவுளே, தீமைகளினால் மீட்பை இழந்து விடாமல் அகம் புறம் தூய்மை பெற்று வாழ அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.